அத்தியாயம் 476 மகத்தான முன்கணிப்பு கலையின் வெளிப்பாடு பாகம் 2. பென்ஷியு இதை கேட்டதும் அதிர்ச்சியில் உறைந்து போனான். மூன்றாவது சகோ, இது ரொம்ப ஆபத்து, நீ. வசாகோ தலையை அசைத்து மறுத்தான். தலைவா, ஆஸ்டின் கிரிஃபினோட ஆபத்து உனக்கு தெரியும். இது நமக்கு கிடைச்ச மிகப்பெரிய வாய்ப்பு, எப்படியும் இதை விடக்கூடாது. இந்த திட்டம் தான் சிறந்தது. நேருக்கு நேர் மோதினா அவன் தப்பிச்சு ஓட்டிடுவான். இந்த முறை தப்பிச்சுட்டா அவன் முழு எச்சரிக்கையோட இருப்பான். அப்போ நமக்கோ இந்த உலகத்துக்கோ இரண்டுமே ஆபத்துல மாட்டிக்கும். பென்ஷிய வருத்தமாகத் தோன்றினான். என் தப்பு தான். நான் முன்னமே அவனை சீரியஸா எடுத்திருக்கணும். அந்த ஆண்ட்ரோமாலியஸ் கழுதை முழு வளர்ச்சி ஆகுறதுக்கு முன்னாடியே ஆஸ்டின் கிரிஃபினால் செத்து அவனோட பேய் தூணையும் அழிச்சுட்டான். இதை நம்மால ஒருபோதும் ஈடு செய்ய முடியாது. வசாகோ பதிலளித்தான். அதனால தான் இந்த போர்ல நமக்கு கிடைச்ச ஒரே வாய்ப்பை பிடிக்கணும். எவ்வளவு விலை கொடுத்தாலும் ஆஸ்டின் கிரிஃபினுக்கு ஒரு சின்ன வாய்ப்பு கூட விடக்கூடாது. பேய்மன்னன் மெதுவாக தலையசைத்தான். சரி, நீ சொன்னபடி செய்யலாம். இந்த விஷயம் நம்ம மூணு சகோதரர்களுக்கு மட்டும் தெரியணும். சமினாகாவுக்கும் மத்தவங்களுக்கும் இப்போ இதை மறைச்சு வைப்போம். ஒரு வருஷம், இன்னும் ஒரு வருஷம் இருக்கு. இந்த போர்ல மனுஷங்களுக்கு என் கோபத்தை உணர வைப்பேன். டிராகன் எதிர்ப்பு மலைப்பாஸ், நைட் கோவிலின் தலைமையகம். யாங் ஹவ்ஹான் மற்றும் லாங் டியானிங் அமைதியாக உட்கார்ந்து கிறிஸ்டல் பந்துக்கு முன்னால் நின்று கொண்டிருந்தாங்க. ஒரு வருஷம் ஆயிடுச்சு, முழு ஒரு வருஷம். லாங் ஹப்சன் இன்னும் ஆழ்ந்த தியானத்துல இருக்கான். அவனோட ஆன்மீக ஆற்றல் ஏற்ற இரக்கமும் வலுவாகி மூச்சு இயல்பாக இருக்கலைனா இவன் தியானத்துல உட்கார்ந்து செத்து போயிருப்பான் என்று நம்பியிருப்பாங்க. ஒரு வருஷம். இந்த அமர்வு ஒரு வருஷம் நீடிச்சது. இந்த ஒரு வருஷத்துல ஹான் யூ கூட ஏழாவது படியை வெற்றிகரமாக உடைச்சு மாயக்குகையில் மறுபடியும் நுழைந்து ஏழாவது படியோட திறன்களை கத்துக்கிட்டான். ஆனா லாங் ஹப்சன் ஆரம்பத்துல இருந்து ஒரு முறை கூட எழுந்திருக்கலை, அதே தோற்றத்தோடவே இருக்கான். லாங் சகோ, அவனை ஒரு பார்வை பார்க்கலாமா? யாங் ஹவ்ஹான் கவலையோட கேட்டான். லாங் டியானிங் தலையை அசைச்சு மறுத்தான். வேணாம். அவனோட ஆற்றல் கொஞ்சம் கூட குறையலை, அதனால அவனை தொந்தரவு செய்யக்கூடாது. இந்த பையன் எல்லைக்குள்ள செயல்படறான் என்று நம்புறேன். உன்னால உணர முடியலையா? அவனைச் சுத்தி இருக்கிற ஆன்மீக ஆற்றல் ஏற்ற இரக்கம் இப்போ நிறைவடைஞ்சிருக்கு. இப்போ அவனுக்கு ஒரு புரட்சி மட்டும் தேவை. யாங் ஹவ்ஹான் பதிலளித்தான். நான் கவனிக்கலை, அவனை பத்தி ரொம்ப கவலைப்பட்டுட்டேன். என்ன ஒரு மேதை. இப்போ அவன் எட்டாவது படியோட தடையை உடைக்க முயற்சி செய்யறான், இல்லையா? இப்படி ஒரு ஆச்சரியத்தை அவன் கொடுப்பான் என்று நிஜமாவே எதிர்பார்க்கலை. முதல்ல ஓல்ட் கியூ அவனை அதிகமா மதிப்பிட்டு விட்டதாக நினைச்சேன். இப்போ பார்த்தா அவன் கூட அவனை குறைத்து மதிப்பிட்டிருக்கலாம் போல. இவன் உண்மையிலேயே வெற்றி பெற்றா நம்ம கோவில் கூட்டணியில் 20க்கு கீழ் வயசுல முதல் தாக்கும் நைட்டா இருப்பான்.
லாங் டியானிங், இந்த பையனோட மனோபாவம் என் எதிர்பார்ப்புக்கு மேலே சரியானது. அவன் நிச்சயம் வெற்றி பெறுவான் என்று நம்புறேன். ஆனா ஏழாவது படியிலிருந்து எட்டாவது படிக்கு மாறுவது அவ்வளவு சுலபமில்லை. அதுக்கு நிறைய முயற்சி மட்டுமில்ல, ஒரு திடீர் புரிதலும் தேவை. அவனை முயற்சி செய்ய விடு. 3 மாசத்துக்குள்ள புரட்சி எதுவும் இல்லைனா உடனே அவனை அழைப்பேன். இல்லைனா அவன் அவசரப்பட்டு இது அவனோட எதிர்கால பயிற்சியை பாதிக்கலாம். ஆமாம், யாங் ஹவ்ஹான் அமைதியாக தலையசைத்தான். இந்த நேரத்துல கிறிஸ்டல் பந்துல ஒரு வருஷமா அசையாமல் இருந்த உடல் ஒரு கணம் நடுங்கியது. இந்த நடுக்கம் பெருசா தெரியலை, ஆனா இரண்டு தெய்வீக நைட்களும் உடனே எழுந்து கண்களை அகலமாக விரிச்சு பார்த்தாங்க. லாங் ஹப்சனை சுத்தி இருந்த நடுக்கம் வேகமாகி அவனோட உடலில் இருந்து பொற்கொடி மாதிரி ஒளி பரவ ஆரம்பிச்சது. அவனோட உடல் நடுக்கம் நிலநடுக்க அலைகள் மாதிரி இருந்தது. ஏதோ விபத்தா? லாங் டியானிங் அதிர்ச்சியோட கேட்டான். இல்லை, அப்படி இல்லை. யாங் ஹவ்ஹான் வெளியே ஓடப்போன லாங் டியானிங்கை பிடிச்சு நிறுத்தினான். லாங் ஹப்சென் உருவாக்கிய ஒரு கலை பற்றி கேள்விப்பட்டிருக்கேன், ஒளியின் அலைகள் என்று. ஆன்மீக ஆற்றலின் அதிர்வு மூலமா வலுவான தாக்குதலையும் பாதுகாப்பையும் உருவாக்குது. இது விபத்து இல்லை. இப்போ லாங் ஹப்சனை சுத்தி இருந்த நடுக்கம் குறைஞ்சது. அவன் இரண்டு கைகளையும் உயர்த்தினான். மெதுவாக விரிச்சு அவனோட உடல் மென்மையாகி இன்னும் நீளமாக மாறிய மாதிரி தோணிச்சு. அவனைச் சுத்தி மிதந்த ஒளி விரிஞ்சது. உடனே ஒரு பெரிய பொற்கொடி ஒளி அவனுல இருந்து பரவியது முழு வேகத்துல. அவனோட நெற்றி, மார்பு, வயிற்றுல ஒளிப்பந்துகள் தாளமாக அசைவது மங்கலாக தெரிஞ்சது. திடீர்னு அவன் கண்கள் திறந்தன. அந்த நொடியில யாங் ஹவ்ஹானும் லாங் டியானிங்கும் கூட சுத்தி இருக்கிற காற்று நடுங்குவதை உணர்ந்தாங்க. அவன் கண்களில் இருந்து ஒரு ஒளி வெடிச்சு அவனோட உடலைச் சுத்தி பரவியது. காற்றை வெட்டி உறுதியான ஒரு உணர்வோட அது முழு அறையையும் நிரப்பியது. லாங் ஹப்செனோடு யாட்டிங்கும் எழுந்து கண்களை திறந்தாள். லாங் ஹப்செனோடு ஒப்பிடும்போது அவள் தோற்றத்துல பெரிய மாற்றம் இல்லை, ஆனா அவள் கண்கள் பளிச்சுன்னு பிரகாசமாகவும் அமைதியாகவும் இருந்தன. அவள் உடல் இன்னும் உயிர்ப்போட இருந்தது. யாட்டிங்குக்கு ஏற்கனவே உடல் உருவாகியிருந்தது, ஆனா தொட்டு பார்த்தா அவள் உடல் குளிர்ச்சியா இருக்கும். ஒளி திறன்களை பயன்படுத்தும்போது மட்டும் ஒளியின் ஏற்ற இறக்கம் காரணமா கொஞ்சம் வெப்பமாகும். அவள் உடல் தொடும்போது கடினமாக உணரும். எப்படியும் அவள் அடர்ந்த ஒளி சாரத்தால் ஆனவள், அவள் உடல் உண்மையானது இல்லை. ஆனா இந்த நொடியில அவள் உயிர் ஆற்றல் மட்டுமில்லாமல் அவள் உடல் முழுவதும் உண்மையான மாதிரி உணர்ந்தது. அவள் மென்மையான அசைவுகளில் அவள் தோல் மிகவும் நெகிழ்வாக இருந்தது, உண்மையான மனித அழகி மாதிரி. உயர்ந்த எல்ஃப்கள் கூட இவ்வளவு உண்மையான உணர்வை கொடுக்க மாட்டாங்க. யாட்டிங் லாங் ஹப்சனோட முதுகில் இறக்கைகளை விரிச்சு ஒரு கட்டிப்பிடிக்கும் அசைவு செய்தாள். அடுத்த நொடியில் ஒரு ஒளி மின்னலில் அவள் லாங் ஹப்சனோட உடலுக்குள் மறைஞ்சு ஒன்றாகி விட்டாள்.
ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒப்பிடும்போது அவனோட உடல் பெரிய மாற்றம் இல்லை. இந்த ஒரு வருஷ ஆழ்ந்த தியானத்துல அவனுக்கு நேரம் நின்னு போன மாதிரி இருந்தது. ஒரு சின்ன அழுக்கு கூட இல்லாமல் அவனோட தாடியோ முடியோ கூட வளரலை. அவனோட கண்கள் மட்டும் ஒளி நிறைஞ்சு இருந்தன. யாங் ஹவ்ஹான் மதிப்பிட்டபடி அவனோட பயிற்சி ஏழாவது படியோட உச்சத்தை அடைஞ்சிருந்தது. அவனோட உள் ஆன்மீக ஆற்றல் 30,000 அலகுகளை எட்டியிருந்தது. இந்த ஒரு வருஷ ஆழ்ந்த தியானம் லாங் ஹப்சனுக்கு ஒரு தயாரிப்பு காலமாக இருந்தது. இது அவனோட இதயத்தையும் ஆன்மீக ஆற்றலையும் சுத்தப்படுத்தியது. ஏழாவது படியோட உச்சத்தை அடைஞ்ச பிறகு அவன் சில முறை புரட்சி செய்ய முயற்சி செய்தான். ஆனா புரட்சிக்கு பாதையை வெற்றிகரமாக கண்டுபிடிக்கலை. அதனால அவன் தொடர்ந்து தன்னை வற்புறுத்தாமல் இந்த நீண்ட அமர்வை முடிச்சு வைச்சான். இந்த நொடியில மாயக் குகையில் இருந்தாலும் அவனுக்கு எல்லாம் தெளிவாக உணர்ந்தது. ஒரு ஒளி மின்னலில் ஒரு தண்ணீர் பாட்டில் அவன் கையில் தோன்றியது. சில குடி குடிச்சு தண்ணீர் அவனோட உடல் வழியாக பரவ அனுமதிச்சான். உடனே அவன் மறுபடியும் உடலை நீட்டி எலும்புகள் ஒலிக்க கொஞ்சம் உயரமாக மாறிய மாதிரி தோணிச்சு. அடுத்த அசைவுக்கு அவசரப்படாமல் அவன் அமைதியாக நின்னு சிந்தனையில் ஆழ்ந்து போன மாதிரி இருந்தான். நிறைய நேரம் கழிச்சு அவன் மெதுவாக திரும்பி குகையின் ஆழத்தை நோக்கி நடந்தான். லாங் ஹப்சன் மறைந்து போனதை பார்த்து லாங் டியானிங்கும் யாங் ஹவ்ஹானும் திரும்பி ஒருவரையொருவர் பார்த்தாங்க. குழப்பமான பார்வைகளை பரிமாறிக்கொண்டு இந்த இரண்டு தெய்வீக நைட்களுக்கும் ஒரு விசித்திரமான உணர்வு ஏற்பட்டது. அவன் கலைகளை படிக்கப் போறானா? புரட்சி முயற்சி செய்யலை? லாங் டியானிங் முதலில் பேசினான். யாங் ஹவ்ஹான் பதிலளித்தான், சொல்ல முடியலை. அவன் ஒரு வாய்ப்பை தேடறான் என்று நினைக்கிறேன். எட்டாவது படியை உடைக்கற ரகசியத்தை அவனுக்கு சொல்லணுமா? லாங் டியானிங் பதிலளித்தான், முதல்ல அவனுக்கு சொல்லியிருக்கணும். ஆனா இவ்வளவு வேகமா ஏழாவது படியோட உச்சத்தை அடைஞ்சதை பார்த்து சொல்ல விருப்பமில்லை. அவன் சொந்த புரிதலால ஏழாவது படியிலிருந்து எட்டாவது படிக்கு முன்னேறினா ஒன்பதாவது படிக்கு புரட்சி செய்யறதுக்கு பெரிய நன்மை இருக்கும். எப்படியும் இந்த இரண்டு தடைகளும் வேறு வழிகள், ஆனா ஒரே இலக்கு. அவனை நம்பணும், மெதுவாக அவனை உறுதிப்படுத்த விடணும். யாங் ஹவ்ஹான் அமைதியாக தலையசைத்தான். நானும் அப்படித்தான் நினைக்கிறேன். நான் எவ்வளவு நேரம் பயிற்சி செய்திருக்கேன்? மாயக்குகையில் இருந்து வெளியே வரும்போது லாங் ஹப்சன் தயக்கத்தோடு தனக்கு தானே முணுமுணுத்தான். ரொம்ப நேரம் பயிற்சி செய்த மாதிரி உணர்ந்தான். பல முறை முடிக்க நினைச்சான். ஆனா உள் ஆன்மீக ஆற்றலோட அபரிமிதமான வளர்ச்சியை உணர்ந்து தனிமையை தாங்கிக் கொண்டான். அவனோட உடலில் இருக்கிற 3 ஆன்மீக குழிகளும் முழுவதும் நிரம்பியிருந்தன. அவனோட உடல் முழுவதும் ஆற்றல் நிரம்பியிருந்தது.
எட்டாவது படியை எப்படி உடைப்பது? மாயக்குகையில் நடந்து கொண்டே லாங் ஹப்சன் இந்த முக்கியமான கேள்வியை பற்றி சிந்திச்சான். ஒருவேளை நீண்ட நேரம் உட்கார்ந்திருந்ததாலோ அவனோட உடல் கொஞ்சம் வலிக்கிற மாதிரி இருந்தது. அவனோட கி மற்றும் இரத்தம் ஆன்மீக ஆற்றலின் தூண்டுதலால் வேகமாக பாய்ந்தது. திடீர்னு அவன் முன்னால் இருந்த காட்சி மாறியது. ஒரு கதவு தோன்றியது. அதில் 7 என்ற எண்ணம் இருந்தது. லாங் ஹப்சன் நடையை நிறுத்தி அந்த ஏழை பார்த்தான். ஏழாவது படியிலிருந்து நேரடியாக புரட்சி செய்ய முடியாது என்று தனக்கு தானே நினைச்சான். இது அவனோட திரட்சி போதாததால இருக்கலாம். என் ஆன்மீக ஆற்றல் ஏற்கனவே போதுமானது, திறன்களில் உத்வேகம் கிடைக்கலாம். இப்படி ஒருவேளை முடிவுகள் கிடைக்கலாம். கைகளால் கதவை தள்ளினான். அது ரொம்ப உறுதியாக உணர்ந்தது. ஒளி பாய்ந்தது. லாங் ஹப்சனோட உடல் ஒரு பளிங்கு பொற்கொடி மாதிரி மாறியது. அவனுக்கு பிரகாச உடலை பயன்படுத்துவது அதிகப்படியான ஆற்றல் செலவு இல்லை. கடவுளின் தேர்ந்தெடுக்கப்பட்டவராக இருக்கிற அவனோட பிரகாச உடல் ஒரு சிறப்பு பண்பு கொண்டிருந்தது. இது நிரந்தர பிரகாச உடல். சாதாரணமாக ஆன்மீக ஆற்றலை பயன்படுத்தினாலே பிரகாச உடலின் ஊக்கம் உடனே தோன்றும், கூடுதல் ஆன்மீக ஆற்றல் செலவு இல்லாமல். வலுவான பயிற்சியோட அவனோட இயற்கை திறமை அவனோட வலிமைக்கு இன்னும் அதிக ஊக்கத்தை கொடுக்கும்.